செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாசன் தலைமையில் நடைபெறவிருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் பாமகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சேலம் ஐந்து ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் தற்போது தொடங்க உள்ளது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் இந்த செயற்குழு கூட்டம் தற்போதும் அதாவது பதினோரு பதினொன்றரை மணி அளவில் செயற்குழு கூட்டமும் அதன் பிறகு பொதுக்குழு கூட்டமும் நடைபெறுகிறது. இதில் பொறுத்த வரைக்கும் செயற்குழு உறுப்பினர்கள் அறுநூத்தி ஐம்பது பேர், பொதுக்குழு உறுப்பினர் நான்காயிரத்தி முன்னூறு பேர் ஆகியோருடன் கலந்துரையாடல் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அதாவது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் அரசியல் சம்பந்தமான பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட நிறைவேற்றப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் சேரும் அதாவது மூன்று கட்சிகளிடம் இருந்து அழைப்பு வந்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நடைபெறும் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருடன் கூட்டணி என்பதை ராமதாஸ் அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சேலத்தில் ராமதாஸ் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதும் மற்றும் மாநில நிர்வாகிகள் அதே போல பொதுக்குழு உறுப்பினர்கள் தற்போது கூட்டத்திற்கு வருகை தந்திருக்காங்க. தற்போது பாமக நிறுவனர் ராமதாசும் தற்போது கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ஏராளமானோர் ஒன்று கூடி அவர்களுக்கு உற்சாகமாக சண்டை மேளம் முழங்க வரவேற்பு அளித்தனர். கட்சியின் தலைமை சார்பில் வழங்கப்படக்கூடிய அடையாள வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த கூட்டத்திற்குள் அனுமதி அளிக்கப்படுகிறது. பாமக கூட்டம் நடைபெறும் மண்டபத்தை சுற்றிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாம இங்க தனியார் பவுன்சர்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளார். தற்போது இந்த கூட்டமானது இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களில் தொடங்க உள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளார்.
சேலத்தில் பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.